என்ன ராணி அக்கா, வந்த நேரத்துல இருந்து நானும் கேட்டுட்டு தான் இருக்கேன். போன இடத்துல என்னாச்சு? பூங்கொடியை வேற கூட காணல, என்னக்கா? ஏ சின்ன பொண்ணு, நீங்களும் கூட தானம்மா போனீங்க, அங்க என்னதான் ஆச்சு? யாராவது சொன்னாதானே எனக்கு தெரியும்.
ஏக்கா, பூங்கொடிக்கு அம்மா ரொம்ப ஏசிட்டாவக்கா, அதான் ராணி அக்கா ஒரு மாதிரி இருக்காவ.
ஏசனாங்களா? எதுக்கு சின்ன பொண்ணு? ஆமாக்கா, போன இடத்துல பூங்கொடி அம்மா ராணியக்காவே நல்லா திட்டிட்டாவ, எங்களையும் நல்லா திட்டிட்டாவ. என்ன ராணியக்கா, உண்மையா? எல்லாரும் சொல்றது உண்மையாக்கா? ஆமா லட்சுமி, நான் மட்டுமாவது போயிருந்தா எனக்கு மட்டும்தான் திட்டு கிடைச்சிருக்கும். நான் இவியலெல்லாம் கூட்டிட்டு போய் ஏதோ நான் திட்டு வாங்கி கொடுத்த மாதிரி ஆயிப்போச்சுமா. வீட்டுல இருந்து வெளியே போன்னு விரட்டி விட்டுட்டாவக்கா. அப்படியா? போனதுக்கு உங்களை மாதிரி பேசாம வீட்டிலே இருந்துக்கலாம், எந்த திட்டுமே கிடைச்சிருக்காது. பாருங்க, கிளம்பி போய் திட்டு வாங்கிட்டு வந்திருக்கோம். நானும் வந்திருப்பேன் வசந்தி, அந்த நேரம் பார்த்து கொஞ்சம் வேலை வந்துட்டு பாரு, அதனால என்னால் வர முடியல. இல்லைன்னா ராணியக்கால உடனே நான் கண்டிப்பாக வந்திருப்பேன். அது மட்டும் இல்லை லட்சுமி, மைனி எங்களை தான் திட்டினாவ. சரி அமைதியாக வெளியே வந்துடலாம்னு நினச்சோம், அதை ஆனந்த் வேற பார்த்துட்டான். என்ன ராணியக்கா என்ன சொல்றீங்க? ஆனந்தும் பார்த்துட்டானா? ஆமா லட்சுமி, என் அம்மையை வீட்டை விட்டு தூரத்துறிய, இனி நீங்க உங்க பொண்ணு உங்க கூடயே வச்சுக்கோங்க, அவளுக்கு என்ன உண்மை தெரிஞ்ச பிறகு அப்பாவை வந்தா போதுன்னு சொல்லி விட்டுட்டு வந்துட்டான். ஐயே உண்மையக்கா, அப்படியா?
ராணிக்கா, அதெல்லாம் விடுங்க. எப்படியும் பூங்கொடிக்கு உங்களை பற்றி தெரியாமலாம் இருக்கும். அவ கண்டிப்பாக மனம் மாறி வருவா, நீங்கள் கவலைப்படாதீங்க.
ஆமாக்கா, சின்ன பொண்ணு சொல்றது கரெக்டு தான். நீங்க எதுக்கும் வருத்தப்படாம இருங்கக்கா. எப்படி லட்சுமி வருத்தப்படாம இருக்க முடியும்? வரவங்களும் போறவங்களும் நம்மள ஒரு மாதிரி பாக்குற மாதிரி பார்த்துட்டு போறாளுவ. ஏதோ எனக்கு என் மருமகனுக்கும் சண்டை மாதிரி எனக்கு அது ஒரு மாதிரி இருக்கு லட்சுமி. ஏக்கா, ஊர் ஆயிரம் எல்லாம் சொல்லிட்டு தான் இருக்கான், அதெல்லாம் நீங்க மனசுல ஏத்தாம நீங்க முதல்ல நிம்மதியா இருங்க. ஆமா ராணியக்கா, நீங்க சந்தோஷமா இருங்க. நான் அத்தைகிட்ட சண்டை போட்டுட்டு இங்க வந்தது தப்புதான். பாவம், என்ன பார்க்கணும்னு வந்தவியல இந்த அம்மா என்னெல்லாம் சொல்லி ஏசி விட்டுருக்காவ. என் அத்தைக்கு மனசு எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கும். இவிய பேச்சை கேட்டுட்டு இப்ப நான் இங்க இருக்கிற மாதிரியே ஆகிப்போச்சு. என்ன பண்ண? இவங்க வேற என்ன கூட்டிட்டு போலான்னு வந்திருக்காவ, அம்மா வேற ஏசி விட்டுட்டாவ. இவங்க ஃபோன் பண்ணாலும் அட்டன் பண்ண மாட்டேங்கிறாங்க.
கௌதம் வாயன்.
என்ன பூங்குடி, என்ன யோசிச்சுட்டு இருக்கா?
நீ இவங்க கிட்ட பேசுறேன்னு சொன்ன இல்ல, நீ என்னை கொண்டு விட்டுறியா எப்படி?
கொண்டு விடணுமா? ஏன் உனக்கு அந்த தைரியம் இல்லையா?
ஆமா, நீ என்னை எப்படியாவது எங்க வீட்டுக்கு கொண்டு விட்டுறான்.
கொண்டு விடறதுக்கெல்லாம் எனக்கு தைரியம் இல்லைம்மா. நீயே பேசி புரிஞ்சு எடுத்து கிளம்பு.
நீ எல்லாம் ஒரு அண்ணனா? ஒரு தங்கச்சி ஒரு ஹெல்ப் பண்ணணும்னு சொன்னா இப்படி ஒதுங்கி பயந்து போறா. உனக்கு எங்க அம்மாவை பார்த்து பயந்தானே? என்னை எப்படியாவது என் வீட்டில் கொண்டு விடு.
உங்க அம்மாவை பார்த்து உனக்கே இவ்வளோ பயம் இருக்கும்போது என் சித்தியை பார்த்து எனக்கு பயம் இருக்காதா சொல்லலாம்?
ஏன்டே எல்லாரும் இப்படி இருக்கிறிய? எல்லாருமே எல்லாம் பண்ணிட்டு என் மேல உள்ள நியாயத்தை யாருமே புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறீங்க. அப்ப நான் இனி ஃபுல் நாளாக இங்கே தான் இருக்கணுமா?
என்கிட்ட இவ்வளோ இதாக எவ்வளோ கோவத்தில் எவ்வளோ ஆக்ரோஷமாக பேசியா? இதே நீ சித்திக்கிட்டே பேசியிருக்கலாமே. சித்தி பயப்படுவாங்க இல்லையா?
யாரு எங்க அம்மையா? பாரு, வந்தையா அத்தையும் பக்கத்து வீட்டுக்காரங்களையும் இவங்களையும் எப்படி திட்டி விட்டுருக்காங்க நீ.
அட லூசு, நீ தான் அவங்கள பார்த்து பயந்துக்கிட்டு இருக்கா. உனக்கு கையிலேயே பெரிய ஒரு ஆயுதம் இருக்கும்போது நீ ஏன் பயந்து பயந்து இருக்கா? யோசிச்சு.
என்னது, என்ன சொல்றா? எனக்கு எதுவுமே புரியல. எது எப்படியோ, எனக்கு எப்படியாவது இன்னைக்கு எங்க வீட்டுல இருந்து போகணும். எல்லாரும் அங்க சாதாவே சின்ன விஷயம்னாலே அந்த ஊருக்காரங்க அப்படியாக இப்படியாகன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே பெருசாக்கி விட்டுருவாங்க. இப்ப வேற நான் இங்க வந்திருக்கேன், கண்டிப்பா என் அத்தைய மருமகளை வீட்டை விட்டு விரட்டிட்டான்னு தான் சொல்லுவாங்க. இங்கேருந்து கிளம்புனே இருக்கு. அம்மா வேற அடிக்கடி அப்பா ஹார்ட் பேஷண்ட்டு இப்பதான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துருந்து, நீ மறுபடியும் கஷ்டப்படுத்திடாதனே சொல்லி சொல்லி என்னை பயங்காட்டிகிட்டே இருக்காவ.
அவங்க பயங்காட்டினா நீ பயந்துடுவியா? நீ எல்லாம் பயப்படக்கூடிய ஆளா சொல்லு.
நான் சீரியஸாக பேசிட்டு இருக்கேன், நீ காமெடியாக பேசிட்டு இருக்காதுன்னா. நான் எப்படியாவது இங்கேருந்து போகணும்.
அட லூசு. சித்தி என்ன சொன்னாங்க?
திரும்ப திரும்ப என்னால் சொல்ல முடியாது கௌதம். என்னை எப்படியாவது எங்கள் வீட்டில் கொண்டு விடு.
நீ ஓம் பாட்டுக்கு கிளம்பு. கிளம்பி கீழே தான் சித்தப்பா இருக்காவ. அப்போ நான் கிளம்புறேன், கௌதம் என்ன கொண்டு விட்றான்னு ஏதாவது சொல்லு. அப்போ சித்திக்கால அந்த இடத்துல ஒன்றுமே பேச முடியாது இல்லையா?
நான் கிளம்புறேன்னு சொன்னாதான் அப்பாவுக்கு கஷ்டமா இருக்கும்ல.
லூசு மாதிரி பேசாத பூங்கொடி. நீ இங்கே இருக்கணும்னு உங்கள் அம்மா உன்கிட்ட தான் சொன்னாவ, உங்கள் அப்பாயை கஷ்டப்படுத்திடாத எடுத்துடாதனே. ஆனால் நீ அங்கே போகிறதுல தானே சித்தப்பா விருப்பம்.
அட ஆமா, பத்தியா, இதை நான் யோசிக்கவே இல்லை.
நீ முதல்ல கிளம்பி ரெடியாகி வா. கீழே வந்த உடனே அப்படியே நில்லு, நான் கிளம்புறேன். நீ உன் சித்தப்பா கேட்பாவ, ஆனந்த் வந்து கூட்டிகிட்டு போய் சொல்லு. நீ அவங்களுக்கு ஃபோன் பண்ணி ஏதோ வேலை இருக்குன்னு சொன்னாவ, நான் அந்த இடத்துல பாவம் போல நிற்கிறேன், அண்ணனை கொண்டு விட சொல்கிறேன்னு சொல்லு, நான் உன்னை கொண்டு விட்டு வந்துடுறேன்.
சூப்பர். தலையாட்டிட்டு தலையாட்டிட்டு இருந்தாலும் நல்லா தான் யோசிச்சுட்டு இருக்கா.
அம்மா வராவனே நினைக்கேன்.
ஷோ, நான் இங்க வேற இருக்கேன். என்ன பண்ண? நான் சொல்றதை கேளு பூங்கொடி. சித்தி உன் நல்லதுக்கு தான் எதுனாலும் சொல்லுவாங்க. சித்தியை பகச்சிக்காத. சித்தி பாவம். என்ன சில விஷயங்கள் சிரிச்சுட்டா கோவமா சொல்லுவாங்களே தவிர நல்ல எண்ணம் உள்ளவங்களாங்க சித்தி. அதனால சித்தி என்ன சொல்றாங்களோ அதையே கேளு, புரியுதா?
புரியுது.
சும்மா அதை விட்டுக்கிட்டு நான் அங்கே போறேன் இங்கே போறேன்னு சொல்லிட்டு சித்தியை கஷ்டப்படுத்திக்கிட்டு நீயும் கஷ்டப்பட்டுட்டு இருக்காத.
கரெக்டா சொல்லு கௌதம்.
ஆ சித்தி, நீங்களும் இங்கே தான் இருக்கிறீங்களா?
ஆமாமாக்கா, நான் இங்கே தான் இருக்கேன். உன் தங்கச்சிக்கு புரியுற மாதிரி நல்லா எடுத்து சொல்லு.
ஆ ஆ சரி சித்தி.
சரிம்மா இரு, நான் போய் ஹாப்பியோ ஹார்லிக்ஸ் தான் எடுத்துட்டு வரேன், சரியா?
ஆ சரி சித்தி.
அம்மா அப்படியே எனக்கும் ஒன்று. ஆ சரிம்மாக்கா. எப்படியோ மனசு மாறிட்டா.
பாத்தியா எப்படி நம்ம ஆக்டிங்கு?
சூப்பர்.
சீக்கிரம் கிளம்பி வா, சரியா? கொண்டுட்டு வந்துடுறேன்.
ஆ சரி கௌதம்.
இவ்வளோ ஹெல்ப் பண்றேன், ஒரு வாட்டியாவது அண்ணேன்னு சொல்லலாம்.
சரி சரி போ. ஏங்கா கால் பண்ணி உடனே வாணி கூப்பிட்டீங்க, ஏன் என்னாச்சு? இல்லை கீதா, அந்த ராணிக்கு வீட்டில் பிரச்சனை நடக்கு இல்லையா, அதை நீ வந்து பரிமளத்துக்கிட்டேயோ இல்லை பங்கஜத்துக்கிட்டே யாரையா சொன்னியலா? ஐயோ நாம தானே பரிமளத்துக்கிட்ட சொன்னோம், என்னாச்சுன்னு தெரியலையே. இல்லக்கா, நான் யாருக்கிட்டையும் சொல்லல. நான் போன போக லைட்டா வள்ளி மட்டும் கண்ணில் பட்டா அவள்கிட்ட மட்டும் லேசா சொன்னேன், மற்றபடி நான் யார்கிட்டையும் சொல்லலையே. நீ சொன்னியா பாத்திமா? ஐயே, எனக்கு என் வீட்டோட பிரச்சனையே பார்க்க முடியல. இதில் நான் ராணியை கலை வீட்டு பிரச்சனையை நான் ஏன் சொல்ல போறேன்? நான் யார்கிட்டையும் சொல்லலமா. ஏன் என்னாச்சு என்னன்னு தெரியல. எல்லாரும் மூஞ்ச தூக்கி வச்சுட்டு கோவமா போனாளுவ. என்னை தாண்டி போகும்போது லட்சுமி என்னை பார்த்து ஒரு மாதிரி முறைச்சிக்கிட்டு போறா. முறைச்சிக்கிட்டா? ஏன்க்கா? அதான் அவளோட வீட்டு விஷயங்கள் எதுவும் வெளியே போயிருக்குன்னு சொல்லிட்டு என்ன டவுட் படியாலும் என்னமோ மாதிரி மூஞ்ச தூக்கி வச்சுக்கிட்டு முறைச்சிக்கிட்டாங்க போனா. அதான் கேட்டேன். இங்கே நமக்குள்ள பேச இல்லாம வெளியே போயா சொல்லுவோம். நான் என்ன பேசுறேன் தெரியுமா, இதை நமக்குள்ளேயே மறந்துக்கிட்டு போயிடுவேன். நானும் உங்களை மாதிரிதாக்கா, நம்ம பிள்ளைக்குள்ள பேசுவோமா, பேசி முடிஞ்சோன்னே இதை தாண்டனோடனே எனக்கு நம்ம என்ன பேசணுங்கிறதே மறந்துடும் பார்த்துக்க. இப்படிப்பட்ட நம்ம ஏன் அடுத்த வீட்டு கதையில நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கிட்டா தெரியும்? சொல்லி எவ்வளோ 1008 சொல்லுவாளுவ. ஆமா இப்ப என்ன ஆச்சா, வந்துச்சா என்னது அந்த குட்டி? இல்லக்கா, குட்டி ஒன்றும் வரல. அப்ப இனி வராதா இருக்குமோ? அங்க வேற ரொம்ப வசதி தானே, விட மாட்டாவ. எப்படி விடுவாவ? அதான் மருமவ வேற வரலையா, அந்த வருத்தம் வேற. இது ஊருக்காரர்கள்ட்ட எல்லாம் இவ்வளவு நாளா நல்ல பிள்ளை வேஷம் போட்டுட்டோமா, இனி அவளை நம்மளை என்ன நினைப்பாளோங்கிற ஒரு கவலை வேற. ராணி கலை அது மட்டும்தான், அதான் மூஞ்ச தூக்கி வச்சுக்கிட்டு தெரியுது. அம்மா சமாதானம் பேச செஞ்சுட்டு 5-6 பேர் போனாலும் இல்லையா, அது என்னாச்சு? போன எல்லாரும் தான் மூஞ்ச தூக்கி வச்சுக்கிட்டு தெரியாளுவ. ஏதோ நம்ம தான் ஏதோ சொல்லி கொடுத்த மாதிரியா அவங்களுக்குள்ள ஏதோ பிரச்சனை வந்த மாதிரியும் இருக்கு. நமக்கெல்லாம் அது தேவையில்லாத கதை புஷ்பா, நம்ம அதை பத்தி என்ன நினைச்ச போறோம் சொல்லு. ஆமாக்கா, நமக்கு எதுக்கு நம்ம இருந்தாலும் இவ்வளவுதான் நம்மளை இருக்கக்கூடாம பேசிட்டு இருக்கேளுவ. இனி ஏதாவது நம்மள ஏதாவது சொன்னா சரியா திட்டி விட்டுடலாம். எவ்வளவு நேரம் தான் அமைதியா போறது என்ன? அதான் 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 கரெக்டு. சரி வாங்க, பின்ன லைட்டா போய் என்ன ஆச்சுன்னு விசாரிச்சுட்டு வந்துருவோம். சரி வா.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.